பரிசுத்த வேதாகமம் பழைய ஏற்பாடு எஸ்றா முதலாம் அதிகாரம். யூதர்கள் நாடு திரும்ப சைரசு மன்னரின் ஆணை. எரேமியா வழியாக வெளிப்படுத்தப்பட்ட இறைவாக்கு நிறைவேறும்படி பாரசீக மன்னர் சைரசின் முதல் ஆண்டில் அவரது உள்ளுணர்வை ஆண்டவர் தூண்டினார். எனவே சைரசு ஆணை ஒன்றை பிறப்பித்து அதை தம் நாடெங்கும் எழுத்து மூலம் வெளியிட்டார். பாரசீக மன்னர் சைரசு கூறுவது: விண்ணக கடவுளான ஆண்டவர் மண்ணகத்தில் உள்ள எல்லா அரசர்களையும் என்னிடம் ஒப்படைத்துள்ளார். மேலும் யூதாவில் உள்ள எருசலேமில் தமக்கென ஒரு கோவிலை கட்டும்படி அவர் என்னை நியமித்துள்ளார். அவருடைய எல்லா மக்களிலும் யார் யார் அவரை சார்ந்துள்ளனரோ கடவுள் அவர்களோடு இருப்பாராக. அவர்கள் யூதாவில் உள்ள எருசலேமுக்கு சென்று இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவருக்கு ஒரு கோவிலை கட்டுவார்களாக. எருசலேமில் இருக்கும் அவரே கடவுள். எஞ்சியுள்ளவன் ஒவ்வொருவனும் எங்கு தங்கியிருந்தாலும் அங்கு வாழும் மக்கள் எருசலேமில் உள்ள கடவுளின் கோவிலுக்கு தன்னார்வ காணிக்கை அனுப்புவதோடு அவனுக்கும் வெள்ளி, பொன், மற்ற பொருள்கள், கால்நடைகள் ஆகியவற்றையும் கொடுத்து உதவுவார்களாக. அப்போது யூதா பெஞ்சமினுடைய குலத் தலைவர்களும் குருக்களும் லேவியரும் எருசலேமில் ஆண்டவரின் கோவிலை கட்ட செல்லுமாறு ஆண்டவரால் தூண்டப்பட்ட அனைவரும் புறப்பட்டார்கள். அவர்களை சூழ்ந்து வாழ்ந்த மக்கள் தன்னார்வ காணிக்கை அனைத்தையும் கொடுத்ததும் அல்லாமல் அவர்களுக்கு வெள்ளி பாத்திரங்களையும் பொன்னையும் மற்ற பொருள்களையும் கால்நடைகளையும் விலையுயர்ந்த பொருட்களையும் கொடுத்து உதவினார்கள். நெபுகாத்நேசர் எருசலேமில் இருந்த ஆண்டவரின் கோவிலுக்கு உரிமையான பாத்திரங்களை எடுத்து வந்து தன் தெய்வங்களின் கோவிலில் வைத்திருந்தான். அவற்றை சைரசு மன்னர் திருப்பிக் கொடுத்தார். பாரசீக மன்னரான சைரசின் பொருளாளரான மித்ராத்தின் கையில் அவற்றை ஒப்படைத்தார். அவர் அவற்றை யூதாவின் தலைவரான செஸ்பத்சரிடம் எண்ணிக் கொடுத்தார். அவற்றின் எண்ணிக்கை பின்வருமாறு: பொற்பாத்திரங்கள் முப்பது, வெள்ளி பாத்திரங்கள் ஆயிரம், கத்திகள் இருபத்தொன்பது, பொற்கிண்ணங்கள் முப்பது, வேறு வகையான வெள்ளி கிண்ணங்கள் நானூற்றி பத்து, மற்ற பாத்திரங்கள் ஆயிரம், பொன் வெள்ளியிலான பாத்திரங்கள் அனைத்தும் ஐயாயிரத்தி நானூறு. இவற்றை எல்லாம் செஸ்பத்சரும் பாபிலோன் அடிமைத்தனத்திலிருந்து எருசலேமுக்கு திரும்பி வந்தவர்களும் கொண்டு வந்தார்கள். ஆமேன்.